அவனுக்கு ஒரு மகிழ்ச்சி, ஒரு இன்பம். இன்னைக்கும் கூட நம்ம பார்க்கிறோம், அது எந்த மதத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, எந்த சித்தாந்தத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் சாராத வேறொரு சித்தாந்தத்தை கேலி செய்வதும் நகைப்புக்குரியதாக ஆக்குவதும் அதை பற்றி 4 பேர் உட்கார்ந்து பேசுவதும் கேவலப்படுத்துவதும் அவர்களுக்கு பெரிய பேரின்பமாகவே இருக்கும், இந்த மதத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும். ஆனால் மதம் என்ன சொல்கிறது, அந்த மதத்திலிருந்து நாம் என்ன படிப்பினை பெற வேண்டும், மற்றவருக்கு என்ன பாடம் பெற வேண்டும் என்ற எண்ணம் எல்லாம் இந்த மதவாதிகளுக்கு ஒரு காலத்திலும் இருக்கவே செய்யாது. அதனுடைய உச்சகட்டத்தில் இந்த மதவாதி என்ற இந்த நோக்கில் இருக்கக்கூடிய யூதன் இந்த திரைப்படத்தை எடுத்திருக்கிறான். இப்படி எடுத்தால் என்ன விளைவுகள் ஏற்படும், எத்தனை மனிதர்களுடைய மனம் புண்படும், அந்த மதங்கள் இருப்பவர்கள் எல்லாம் எவ்வளவு ஆக்ரோஷமாக தெரியாதவர்கள், அறியாதவர்கள், படிக்காதவர்கள், சிந்திக்காதவர்கள், பொறுமை இல்லாதவர்கள், அவர்கள் களத்தில் இறங்கினால் இந்த உலகம் என்ன ஆகும் என்ற கடுகளவு சிந்தனையும் கூட இல்லாத இந்த மடத்தனத்தான இந்த பைத்தியக்கார அந்த மதவாதி ஒரு முடிவை எடுத்து ஒரு திரைப்படத்தை எடுத்திருக்கிறார். இதனால் ஏற்பட்ட விவகாரத்தை நாம் பார்த்தோம். இதே போல கொஞ்சம் குறைவாகவோ கொஞ்சம் கூடுதலாகவோ எல்லா மதத்திலையும் இந்த மத வெறியர்கள், மத தீவிரவாதிகள் இருக்கத்தான் செய்கிறார்கள். இது நாகரிகமான முறை அல்ல, இது உலகம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய முறை அல்ல. இஸ்லாத்தை சொல்வதால் இவ்வளவு ஆக்ரோஷமாக சொல்லுகிறோம் என்று சொல்லக்கூடாது. யார் இந்த காரியத்தை எந்த மதத்திலிருந்து செய்தாலும் அடுத்த மதத்துக்காருக்கு இப்படித்தான் வலிக்கும் என்பதை நடுநிலையோடு சிந்தித்து பார்க்க வேண்டும். யார் செஞ்சாலும் வலிக்கும். அவன் சொன்னது பொய், அவன் அநேக விஷயங்களை சித்தரித்து சொல்லி இருக்கிறான், இல்லாதெல்லாம் இருப்பது போல் காட்டி இருக்கிறான். ஆனால் எத்தனைத்தான் இருப்பது போல் அவன் காட்டி இருந்தாலும் அவனுடைய நோக்கம் தன் மதத்தை தவிர வேறு மதங்கள் உலகத்தில் இருக்கக்கூடாது என்ற ஒரே ஒரு எண்ணத்தை தவிர வேறு எண்ணமே இல்லை. கற்பனை செய்கிறார்கள் எத்தனையோ மதவாதிகள். எப்படி கற்பனை செய்கிறார்கள்? உலகத்தில் ஒவ்வொரு மதத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் எப்படி கற்பனை செய்கிறார்கள் என்று சொன்னால், மற்ற மதத்தில் இருக்கக்கூடிய கடவுள்கள் எல்லாம் பொய்யான கடவுள்கள், நம் மதத்தில் உள்ள கடவுள் மட்டும்தான் மெய்யான கடவுள், அந்த கடவுள் திடீரென்று காட்சி தர வேண்டும், மற்ற கடவுள் பொய் என்று சொல்ல வேண்டும் என்று, கடவுளே இப்படி வர வேண்டும் என்று மனிதன் விரும்புகிறான், மதவாதி விரும்புகிறான். கடவுள் என்ன விரும்புகிறாரோ அதை போல் மனிதன் நடக்க வேண்டும் என்ற எண்ணத்தை தாண்டி ஒவ்வொரு மதத்தில் உள்ள அந்த தீவிரவாத குணம், வெறித்தனம் அவனுக்கு என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், என் மதத்தை தவிர வேறு எந்த மதமும் உலகத்தில் இருக்கக்கூடாது என்று சொன்னால், அந்த கடவுள் வந்து இது இல்லாமல் ஆக்கி எல்லாமே ஒன்னாக ஆக்கிட விடுவேன், எல்லோரும் இந்த மதத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் இவனுக்கு பிறக்கிறது என்று சொன்னால், இவன் விரும்புவது போல் கடவுள் நடக்க வேண்டும் என்று மனிதனுடைய எண்ணம் தோன்றுகிறது. அப்ப எவ்வளவு பெரிய மதவாதியாக இருக்கிறான் என்று எண்ணிப்பார்கள். ஆக இந்த அடிப்படையில் தான் இந்த யூத மதத்தை சேர்ந்த ஒரு மடையன் ஒரு திரைப்படத்தை எடுத்து தன்னுடைய மதத்தை தவிர வேறு எந்த மதமும் உலகத்தில் இருக்கக்கூடாது, ஏதாவது மதம் ஒன்று வளர்ந்து கொண்டிருந்தால் அதை அசிங்கப்படுத்த வேண்டும், அதை கேவலப்படுத்த வேண்டும், அது இல்லாமல் ஆக்க வேண்டும் என்பதற்காக இல்லாததெல்லாம் இருப்பது போல் சித்தரித்து ஒரு திரைப்படத்தை எடுத்து வெளியிட்டு இன்று உலகம் முழுவதும் பெரிய கலவரமாக ஆக்கக்கூடிய காட்சியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நிலை சரியில்லை என்பது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். இது ஒரு பைத்தியக்காரத்தனமான வேலை என்பது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். ஆனாலும் நாம் இன்று பேசக்கூடிய ஒரு விஷயத்தில் கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அவர் ஒரு விஷயத்தை எடுத்து இல்லாததெல்லாம் இருப்பது போல் சித்தரித்து காட்டும் பொழுது அவனுக்கு ஒரு கதை அமைப்பு ஒன்று செய்ய வேண்டும் என்று சொன்னால் ஒரு கதை ஒன்று அவனுக்கு தேவை. இந்த கதைக்கு ஒரு வசனத்துக்கு ஒரு ஆளை தேர்வு செய்கிறான். கதை இதுதான், வசனம் என்னோடது, ஏன் இஷ்டத்துக்கு எப்படி வேணாலும் வசனம் எழுதிக்கலாம். இப்படி எல்லாம் ஒருத்தன் விரும்பினான் என்று சொன்னால் உண்மையான கதை வேறு சிந்தனைக்கு மாற்றப்பட்டுவிடும். ஒரு கதையை வேற மாதிரி வசனம் மாத்திட்டா போதுன்னு, நிசாரு இவரை சந்திச்சாரு அப்படின்னு சொன்னா சரி, சந்திச்சு என்ன பேசினாரு அப்படின்னு நல்ல விஷயமா பேசியிருப்பீங்க. சந்திச்சது கதை, சம்பாஷணை வசனங்கள். அதை நான் இஷ்டத்துக்கு மாத்தினா வில்லத்தனமா போயிடும், இல்ல அதெல்லாம் எழுதிடலாம் இல்லையா? அதை போல இந்த இஸ்லாத்தை பற்றி ஹதீஜா என்ற ஒரு கேரக்டரை பற்றியும், ஆயிஷா என்ற கேரக்டரை பற்றியும், ரசூல்லாவுடைய மனைவிமார்கள் என்ற கேரக்டர்ங்கிறது இருக்கக்கூடிய ஒரு கதை. இதற்குள் வசனங்கள் அவன் அமைத்து இருக்கிறான், அவன் விருப்பத்திற்கு அமைத்திருக்கிறான். எப்படியெல்லாம் கொச்சைப்படுத்த வேண்டும், எப்படியெல்லாம் அசிங்கப்படுத்த வேண்டும், எப்படியெல்லாம் அவர்கள் கேலி சித்திரம் செய்ய வேண்டும், இதை பார்த்தவுடன் அவர்கள் ஆத்திரப்படுவார்கள், அவன் சந்தோஷப்படுவான். இந்த இஸ்லாத்தை தவிர இஸ்லாத்தை வெறுக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இன்பம் உண்டாகும், அவர்களெல்லாம் மகிழ்ச்சி அடைவார்கள். அதற்காகவே இப்படி ஒரு காட்சியை வெளியிட்டிருக்கிறான். இது ஒரு குறுகிய மனம் படைத்தவனுடைய கேவலமான அருவருப்பான ஒரு குறுகிய புத்தி உடையவனுடைய செயல் என்பதை மாற்று கருத்து இல்லாமல் நாம் புரிந்து கொள்ளலாம். ஆனால் அவன் எடுத்த அந்த துருப்பு சீட்டில் என்ன எடுத்திருக்கிறான்? முதலில் நபிகள் நாயகத்துக்கு 25 வயது, அவருடைய மனைவிக்கு 40 வயது. ஏற்கனவே 2 கணவன்மார்களை இழந்தவர்கள். இவர் மூணாவதாக இருந்தார். அவர் வியாபாரத்துக்காக இவரிடம் அடைக்கலம் வரும்பொழுது அவர் மேல் இந்த கதீஜாவுக்கு ஒரு ஆசை ஏற்பட்டதால் திருமணம் முடிக்கப்பட்டது. இப்படி ஒரு சம்பவங்கள். எப்படியாவது ரசூலுல்லாவை கட்டிக்கணும், ஏன்னா அவருடைய ஒழுக்கம், அவருடைய திறமை, பண்பாடுகள் கதீஜாவுக்கு பிடித்து விட்டது, ஆகவே திருமணம் முடித்தார்கள். இப்படி ஒரு சம்பவம். இதை அவன் வேற மாதிரி கொச்சைப்படுத்தியிருக்கிறான். அடுத்தது, கதீஜா நாயகி இறந்த பிறகு நபிகள் நாயகம் திருமணம் செய்தது யாரை? அடுத்த மனைவி யாரை? ஒன்று ஆயிஷா என்று ஒரு கருத்து, மற்றொரு கருத்து சௌதா என்றும் ஒரு கருத்து. இது ஆயிஷாவா சௌதாவாங்கிறது ஒரு சிக்கலான விஷயமாக இருக்கிறது. இருந்தாலும் ஆயிஷா தான் ஏகோபித்த கருத்து. ஆயிஷா நாயகிக்கு 7 வயது என்றும் 6 வயது என்றும் 8 வயது என்றும் ஏதோ 8 வயதுக்குள் இருக்கக்கூடிய ஒரு சிறுமியை அவர் மணந்தார். அப்பொழுது நபிகள் நாயகத்துக்கு 52 வயதுக்கு தாண்டி விட்டது. அப்படி அவரும் மணம் முடித்தார்கள். இது ஒரு சம்பவம். இதையும் அவன் கதைக்கு எடுத்துக்கொண்டான். சின்ன பிள்ளைய அவங்க கல்யாணம் செஞ்சாங்கன்னு வேற எல்லாம் செட்டப் போட்டு அதையும் எடுத்துக்கொண்டாங்க. குரான்ல நீங்கள் இரண்டு இரண்டாக மும்முன்றாக நன்னான்காக மனம் முடித்துக் கொள்ளுங்கள். நாலாவது அத்தியாயத்துடைய மூணாவது வசனம், நாலாவது அத்தியாயத்துடைய மூணாவது வசனம், நீங்கள் அனாதைகளை, அந்த வார்த்தையை இவங்க இருட்டடிப்பு செஞ்சிருக்கிறாங்க, அது பெரிய ஒரு தவறான விஷயங்கள். எத்தீம்களிடத்தில் நீங்கள் நீதமாக நடக்க முடியாது என்று அஞ்சினால், எத்தீம்ங்கிற வார்த்தை தான் வரும் 4:3. அப்ப அந்த எத்தீம்ங்கிற வார்த்தையை மொழிபெயர்ப்புல இவங்க எங்க நோட்டீஸ் வெளியிட்டாலும் சரி, அந்த திருமணத்துக்கான புத்தகத்தை வெளியிட்டாலும் சரி, இந்த புத்தகத்திலையும் கூட அவர்கள் 4 திருமணம் செய்யலாம்ங்கிறதுக்கு அந்த மொழிபெயர்ப்பு செய்யும் கூட எத்தீம்ங்கிற வார்த்தையை தூக்கிட்டாங்க. நமக்கு அது என்ன குரான்ல இருக்குதோ அப்படியே போடணும், எதையுமே மறைக்கக்கூடாது. அதனாலதான் விவகாரமா வர்றது. இன்னைக்கு பெரிய விவகாரம் வர்றது காரணம் அதுதான். அப்ப என்ன, எத்தீம்களிடத்தில் நீங்கள் நீதமாக நடக்க முடியாது என்று அஞ்சினால் இரண்டு இரண்டாகவும் மும்மூன்றாகவும் நன்னான்காகவும் மனம் முடித்துக் கொள்ளுங்கள். அப்படி நீங்கள் உங்களால் நீதமாக நடக்க முடியாது என்று அஞ்சினால் ஒருவரே நீங்கள் போதுமாக்கிக் கொள்ளுங்கள். இதோட நிறுத்தல. அடுத்த வார்த்தை என்ன வருதுன்னாக்கா, மலக்கத்து ஐமானுக்கும் அப்படிங்கிற, அதாவது உங்களது வலதுகரம் சொந்தமாக்கி கொண்டவர்களை கொண்டு நீங்கள் போதுமாக்கிக் கொள்ளுங்கள். ஒண்ணு ஒருத்தியை வச்சுக்கோ, இல்லைன்னா ஒரு அடிமை பெண்ணை நீ வச்சுக்கோ.
இப்ப இதை வச்சுக்கிட்டு அந்த சினிமா படத்துல இதையும் சித்தரிச்சு காட்டியிருக்கிறாப்புல. ஏதோ ஒரு போர் நடக்கிற மாதிரியும், ஒருத்தன் வந்து இஸ்லாத்தை ஏத்துக்காதனால அவனை கொலை செஞ்ச மாதிரியும், அவன் மனைவியை அடிமையா வச்சுக்கிட்டு இவங்க உபயோகப்படுத்தின மாதிரியும் அந்த சினிமா படத்துல அதையும் சித்தரிச்சிருக்கிறான். அப்போ இவன் ஒரு கதையை இதுல இருந்து எடுத்தாலும் அவன் கற்பனையை கொஞ்சம் அதிகமாக நுழைச்சிருக்கிறான். இப்ப நம்மளுடைய முக்கியமான பங்கு என்னன்னா, இன்னைக்கு இவ்வளவு தூரம் ஆக்கி இருக்கிறாங்கன்னு சொன்னா, முதல்ல இஸ்லாமியர்களாக இருக்கக்கூடியவங்க இதுல இருக்கக்கூடிய உண்மையான நிலை என்ன, இப்படித்தான் சொல்லி இருக்கா இஸ்லாம்.